கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நமது இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். இன்றைய தியானம் சங்கீதம் நாற்பத்தி ஆறு ஒன்று. தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். இந்த வசனம் நம் வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் நமக்கு தேவையான உறுதியையும் நம்பிக்கையையும் அளிக்கிறது. மனித வாழ்க்கையில் யாருக்கும் பிரச்சனை இல்லாமல் இருக்க முடியாது. சில சமயங்களில் நம்முடைய சொந்த வலிமை போதாது. ஆனால் அப்படிப்பட்ட நேரத்தில் தேவன் நமக்கு அடைக்கலமாய் பெலனாய் துணையாய் இருக்கிறார். சின்ன சிறு சிறுமி அவள் பள்ளியில் இருந்து வீடு திரும்பும் வழியில் திடீரென மழையில் மாட்டிக்கொண்டாள். சாலையில் மழை நீர் பெருக்கெடுத்து ஓடினது. அவள் பயந்து நடுங்கின அதே வேளையில் எங்கிருந்தோ ஓடி வந்த அவளின் அப்பா மகளை அள்ளி கொண்டு குடையில் சேர்த்தணைத்து வீட்டுக்கு பாதுகாப்பாக அழைத்துச் சென்றார். மகளுக்கு அந்த தருணத்தில் புரிந்தது, என்னை காப்பாற்றுவதற்கு என் அப்பா எப்போதும் அருகில் இருக்கிறார். அதே போலத்தான் நம் பரலோக தந்தையும் இருக்கிறார். நாம் சோர்ந்து விழும் நேரங்களில் அவர் நம்மை தாங்கிக் கொள்கிறார். ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்து இப்படியாக சொல்கிறது, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன். ஒரு கிராமத்தில் திடீர் தீ விபத்து ஏற்பட மக்கள் அனைவரும் தங்கள் வீடுகளை விட்டுவிட்டு ஓடினார்கள். ஆனால் ஒரு சிறுவன் தன் வீட்டுக்குள் சிக்கிக் கொண்டான். அங்கு தீயணைப்பு படையினர் ஓடி வந்து கதவை உடைத்து அந்த சிறுவனை வெளியே கொண்டு வந்தனர். அந்த சிறுவன் பின்னர் சொன்னான், என்னை சுற்றிலும் நெருப்பு கொழுந்துவிட்டு எரிந்தது, என்னை மீட்க யாரும் வரமாட்டார்கள் என்றே நினைத்தேன். ஆனால் கடவுள் ரூபத்தில் ஒருவர் வந்து என்னை காப்பாற்றினார். நாம் பல சமயம் பிரச்சனைகளில் சிக்கிக் கொள்கிறோம். கடவுள் கூட நம்மை மறந்து விட்டாரே என்று நொந்து போகிறோம். சங்கீதம் முப்பத்தி நான்கு பதினெட்டு சொல்கிறது, நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாய் இருந்து நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை ரட்சிக்கிறார். அவர் எப்போதும் நம் பக்கத்தில் இருக்கிறார். பல சமயங்களில் நாம் அறியாமலேயே அவர் நம்மை பாதுகாக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று அன்போடு அழைக்கிறார் நம் இயேசு. ஒரு ஏழை குடும்பம் கடுமையான மருத்துவ செலவுகளால் நெருக்கடியில் சிக்கியது. உடனடியாக குழந்தைக்கு ஆபரேஷன் செய்ய வேண்டிய சூழல். கைவசம் தேவையான பணம் இல்லை. இரவு முழுவதும் கண்ணீர் விட்டு தேவ சமூகத்தில் ஜெபித்தனர் குடும்பத்தினர். அடுத்த நாள் முன்பின் அறியாத ஒருவரிடம் இருந்து உதவி வந்தது. குழந்தைக்கு நல்ல முறையில் ஆபரேஷன் நடந்து முடிய குழந்தை உயிர் பிழைத்தது. அந்த குடும்பத்தார் சபை நடுவே நின்று சாட்சி சொன்னார்கள், வாழ்வின் இருண்ட தருணத்தில் கடவுள் அடைக்கலமாக இருந்து தேவையான உதவியை அனுப்பினார் என்று. தேவன் நமக்கு ஒரு வாக்கு கொடுத்திருக்கிறார். அவர் நம்ம அடைக்கலம், அவரே நமது பெலன். நம் ஆபத்து காலத்தில் அவரே நமக்கு துணை. நமக்கு வரும் ஆபத்து எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் நம் தேவன் அதைவிட பெரியவர் என்ற உணர்வு நமக்கு வேண்டும். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று முதல் இரண்டு வசனங்கள். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். இன்று நீங்கள் எவ்வளவு நெருக்கடியில் இருந்தாலும் இந்த வசனத்தை மனதில் நிறுத்திக் கொள்ளுங்கள். தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். கடவுள் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக.